om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, நீண்ட நேரமாகவே உன் அப்பன் முருகன் உன்கிட்ட ஒரு உண்மையை சொல்றதுக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தேன். அந்த சந்தோஷமான விஷயம் என்ன தெரியுமா? உன் வேண்டுதல்களையெல்லாம் பலிக்கச் செய்து நீ ஆசைப்பட்டபடி உனக்கான விருப்பங்களையும் நிறைவேற்றி கொடுப்பதற்காக தான் உன் அப்பாவாக இருந்து என்னுடைய எல்லா கடமைகளையும் செய்வதற்காக உன்னை தேடி வந்திருக்கேன் என் செல்லமே. உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஏற்ற இறக்கங்களால் எவ்வளவோ மனசு கஷ்டப்பட்டுட்ட. ஓய்வில்லாம உழைச்சு உழைச்சும் கூட இன்னுமே உன்னுடைய பண தேவைகளும் நிறைவடையல. உன் வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனைகளையும் துயரங்களையெல்லாம் தொடச்சு நான் உன்னை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வருவேன்னு நீ நம்பிக்கையோடு எதிர்பார்த்திருப்பது எனக்கு தெரியும் என் செல்லமே. அப்படிப்பட்ட உன் வாழ்க்கையில தடைகளே வந்தாலும் கூட அந்த தடைகளுக்குள் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு வழியை தேடணுமே தவிர வழி கிடைக்கும் போது ஐயோ தடங்கள் வந்துருமேன்னு யோசிக்க கூடாது. எல்லா வழிகளிலும் போகும் பாதையிலும் தடைகள் இருக்கதானே செய்யும். தடைகளை தாண்டி கடந்து போறதுல தானே உன்னுடைய சாமர்த்தியம் இருக்கு. எவ்வளவு தடைகள் வச்சாலும் அதை தாவி பறந்து ஓடக்கூடிய அந்த குதிரை போல உன் வாழ்க்கையில நீ எல்லா தடைகளையும் தாண்டி வெற்றி படிக்கட்டுகளை தொடுவதற்கான நேரம் வந்துருச்சு. இனிமே நீ கலங்காதுன்னு உனக்கான சந்தோஷ செய்தியை சொல்வதற்காக தான் உன் அப்பன் முருகன் உன்னை தேடி வந்திருக்கேன். இப்போது மீதமிருக்கும் உன் வாழ்க்கையை நீ சிறப்பாகவும் செம்மையாகவும் வாழ்வதற்கும் இந்த வேலவன் சன்னதியிலிருந்து உன்னை தேடி வந்துவிட்டேன் என் செல்லமே. உன் வேண்டுதல் நிறைவேறுமோ நிறைவேறாதான்னு தானே கலங்கிக்கிட்டு இருக்க. தத்தளிச்சுக்கிட்டு இருக்க உன் வாழ்க்கைய உனக்கு சாதகமானதாக மாற்ற நான் முடிவு செஞ்சுட்டேன். நீண்ட நாள் என்ன செய்ய போறோம் நீ எதிர்பார்த்திருந்த விஷயங்கள் எல்லாம் இப்போது மிக சுலபமாக நிரந்தரமாக உன் கைகளில் வந்து சேரப்போகுது என் செல்லமே. வாழ்க்கையின் உயரத்தை தொடும் நாள் என்று வருமோ, என்னுடைய விருப்பங்கள்லாம் நிறைவேற போற அந்த அற்புத நாள் என்று வருமோன்னு நீ காத்திருந்து காத்திருந்து கலங்கிய காலமெல்லாம் முடிஞ்சிடுச்சு. என்னதான் நடக்குதுன்னு பார்க்கலான்னு உன் வாழ்க்கையோட போக்களையே நீ வாழ ஆரம்பிச்சாலும் கூட இன்னும் நீ எதிர்பார்த்த சந்தர்ப்பமும் வாய்ப்பும் உனக்கு அமையாமல் தானே திணறுகிறாய். உன் வாழ்வில் நடக்கக்கூடியதையெல்லாம் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நீ கலங்க வேண்டாம். இன்னைக்கு கிடைக்கிற வாய்ப்பு இன்னொரு சந்தர்ப்பத்துல பார்த்துக்கலாம் நீ விட்டுடக்கூடாது என் செல்லமே. எந்த நாளில் எந்த வாய்ப்பு கிடைச்சாலும் அத்தனையையும் தவற விடாம சரியா புடிச்சுக்கிட்டு உன்னுடைய வாழ்க்கையில முன்னேறி வர பார்க்கணும். உன்னுடைய நினைவுகளும் யோசனைகளும் சிந்தனைகளும் கடந்த காலத்துல அந்த மரத்துல இருந்து உதிர்ந்த இலையுதிர் காலமாக இருந்துடக்கூடாது. இலைகளெல்லாம் செழித்து வளர்கிற வசந்த காலம் போல உன் வாழ்க்கையில நடந்த நல்ல நிகழ்வுகளை மட்டும் யோசிச்சுக்கிட்டே இரு. நல்ல கருத்துக்களாலும் நல்ல சிந்தனைகளாலும் உன் மனசை நிரப்பணுமே தவிர தேவையற்ற விஷயங்களை யோசிச்சு மனம் சிதறி தடுமாறி தத்தளித்து குழம்பி போகாதே என் தங்கமே.
கசப்பான உன் வாழ்க்கையில நீ மன நிம்மதி பெற்று சந்தோஷமாய் இனிமையாய் உன் வாழ்க்கையை வாழ்வதற்கு உன் அப்பன் முருகன் உனக்கு துணையாய் நிற்கப் போகிறேன். நீயும் உன்னுடைய குடும்பமும் மன மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கு எல்லா வகையிலும் நான் துணையாய் நிற்பேன் என் செல்வமே. நீ நினைத்த காரியங்களில் எல்லாம் நீ நலம் பெற்று வளமாய் வாழப் போகிறாய். உயிராய் கிடைத்த உறவுகளும் நல்லவங்க நினைச்ச மனிதர்களும் உன்னை ஒதுக்கி வைத்து விட்டார்களே என கலங்குகிறாயா? உனக்கு உயிரா இருந்து யாரு வேலை செஞ்சாங்களோ இல்லையோ, இந்த உன் அப்பன் முருகன் உனக்கான தேவைகளை நிறைவு செய்வதற்காக காத்துக்கிட்டு இருக்கேன். நீ எதை நினைச்சும் வருத்தப்படாத. உன் கவலைகளும் மாறும், கண்ணீரும் மாறும், உன் நிலைமையும் மாறும் என் செல்வமே. உன் வாழ்க்கை முன்னேற்றம் அடைவதற்கு எல்லா வகையிலும் நான் உறுதுணையாய் இருப்பேன். இத்தனை நாட்களாக அடைபட்டிருந்த விஷயமும் உனக்கு தடைபட்டிருந்த விஷயமும் இப்போது தானாகவே திறந்து வழிவிடும்படி நான் செய்து காட்டுவேன் என் செல்வமே. உனக்குள்ள திறமை இருக்கிறத கூட நிறைய பேர் தவறா புரிஞ்சுக்கிட்டு அதையும் பொறாமையோடும் கெட்ட எண்ணத்தோடும் திமிராகவும் பார்த்து கொண்டிருக்கிறார்களா? கலங்க வேண்டாம். அவங்களுக்கு உண்மையிலேயே உன் மேல கொஞ்சம் கோபம் மட்டுமல்ல, பொறாமை உணர்வும் இருப்பதால் தான் அதை எப்படி வெளிக்காட்டுறதுன்னு தெரியாம உன் மேல கோபமா காட்டுறாங்க. அப்படி உன் மீது கோபப்படக்கூடிய பொறாமை எண்ணம் கூடிய மனிதர்களின் எண்ணங்களை தான் மாற்றிக்கொள்ள வேண்டுமே தவிர, அவங்க பார்க்கிற பார்வைகளை தான் மாற்றிக்கொள்ள வேண்டுமே தவிர உன்னுடைய திறமையை அல்ல என் செல்வமே. நீ தகுதியும் திறமையும் நிறைய வச்சிருக்காள். அப்படிப்பட்ட நீ யாருடைய எண்ணங்களையும் யோசிச்சு வருத்தப்படக்கூடாது. நீ எப்போதும் உன் கடமைகளை செய்வதை பற்றியே சிந்தித்து முன்னோக்கி போய்க்கொண்டே இரு. காலத்தின் நேரத்தின் மதிப்புகளை புரிந்து கொண்டு வாழ பழகிக்கொள் என் செல்வமே. என்னை அப்பாவாக நினைத்து கொண்டிருக்கும் என் அன்பு பிள்ளையான உன்னை இந்த முருகன் காத்தருள்வேன் என்பதில் உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். கூடிய விரைவில் உன் வாழ்க்கை வசந்தமாக மாறத்தான் போகிறது. காய்த்த மரம் கல்லடிப்படும் என கேள்விப்பட்டிருப்பாய்தானே? ஒரு மரத்தில் நிறைய பழங்கள் காய்த்திருந்தால் மட்டும்தான் அதை மற்றவர்கள் திரும்பி பார்ப்பார்கள். மொட்டையாய் ஒரு மரம் இருந்தால் அதை யாரும் சட்டை கூட செய்ய மாட்டார்கள் தானே? அதில் என்ன இருக்கிறது என யாரும் அண்ணாந்து கூட பார்க்க மாட்டார்கள். மரத்தில் காய் கனிகள் காய்த்து எல்லாரையும் அண்ணாந்து பார்க்க செய்து பலன் நமக்கு கிடைக்காதா என்ற ஆவலில் கல்லெடுத்து வீச வைக்கக்கூடிய மரம்தானே அற்புத திறமை வாய்ந்தது. அதே போலதான் இப்போது உன்னுடைய திறமையை பார்த்து உன்னிடமிருந்து எதையாவது பெற்றுவிட வேண்டும், உன்னை விட அவர்கள் முன்னேறிவிட வேண்டும் என்ற எண்ணத்தில் உன் மீது விமர்சனங்களை வீசிக்கொண்டிருக்கிறார்கள். மொத்தத்தில் நீ ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுக்குள் உன்னிடமும் உன்னுடைய வாழ்க்கையில் வளர்ச்சி இருப்பதால் தானே அவர்கள் உன்னை விமர்சிக்கிறார்கள்.
அவர்களை விட உன்னிடம் ஏதோ ஒரு திறமையும் தனித்தருவ திறமையும் தனிப்பக்குவமும் இருப்பதால் அதை பொறுத்து கொள்ள முடியாமல், அவர்கள் மனம் ஏற்றுக்கொள்ள முடியாமல் இப்படி வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். எந்த பக்கமும் திசை திருப்பாமல் உன் கவனம் மொத்தத்தையும் உன் வாழ்க்கையை நோக்கி திருப்பு. பேரதிர்ஷ்டம் உன்னை வந்து சேரும் நேரம் வந்துவிட்டது என் செல்வமே. தெய்வம் எப்போதும் நல்லவர்களை சோதனை செய்யும், ஆனால் ஒருபோதும் கைவிடாது என கேள்விப்பட்டிருப்பாய்தானே. அப்படிதான் நீயும் உனக்கான சோதனைகளை அனுபவித்தாயே தவிர உன்னை கைவிடக்கூடிய எண்ணமோ யோசனையோ சிந்தனையோ எனக்கு கிடையவே கிடையாது. உன்னுடைய நம்பிக்கையும் பக்தியும் பொறுமையும் பொறுப்பும் என்னை உன்னை நோக்கி அழைத்து வந்துவிட்டது. உன் அப்பன் முருகன் நீண்ட நேரமாக உனக்காக காத்திருக்கிறேன் என்றால் காரணம் இல்லாமலா இருக்கும்? உன் வாழ்க்கையை நீ சந்தோஷமாய் வாழ்வதற்காக, அதற்கான ஆசிகளை கொடுப்பதற்காக தான் உன்னை தேடி வந்துள்ளேன். உனக்கு கிடைக்காததை நினைத்து வருந்தாதே என் செல்வமே. உனக்கு கிடைத்தும் அனைத்தையும் நான் தந்தருள்வேன் என என்னை நம்பு. நான் இருக்கும்போது நீ கவலைப்படவே வேண்டாம். எப்போது உன் நிலைமை மாறும் என்றுதானே ஏக்கத்தோடு காத்திருந்தாய். இதோ உன்னை தாங்கி பிடிக்கவும் உன்னை தட்டி கொடுத்து தடம் மாறி செல்லாமல் சரியான வழியை காட்டுவதற்கும் உன் அப்பன் முருகன் உன் பின்னாலேயே நிற்கிறேன். மனநிலை உடையும் போதெல்லாம் உனக்கு சமாதானம் சொல்லி உன் மனதிற்கு தைரியத்தை கொடுக்கவும் நான் இருக்கிறேன் தானே. நீ அழும்போதெல்லாம் நீயே அறியாமல் உன் கண்ணீரை துடைத்தவன் உன் அப்பன் முருகன் தான். நான் இருக்கும்போது நீ ஏன் கவலை கொள்கிறாய்? நீ நினைத்ததை விட உன் நிலைமையை மிக சிறப்பானதாக நான் மாற்றுகிறேன். கவலைப்படாதே என் செல்வமே. உன் மன பாரத்தை எல்லாம் என்னிடம் ஒப்படைத்து விட்டாய் அல்லவா? இனி நிம்மதியாக இரு. உன் வாழ்வில் எல்லா விருப்பங்களும் நிறைவேறி சந்தோஷமும் இன்பமும் மகிழ்ச்சியும் குதூகலமும் உன்னை ஆக்கிரமிக்கப் போகிறது. சகலமும் நீயே முருகா என என்னையே நம்பியிருக்கும் உன்னுடைய நம்பிக்கையை வீண் போகாமல் நான் நிச்சயம் காப்பாற்றுவேன். om muruga.